My name is Greta Thunberg and I am from Sweden. If you see this video, we have been intercepted and kidnapped in international waters by the Israeli occupational forces or forces that support Israel. I urge all my friends, family and comrades to put pressure on the Swedish government to release me and the others as soon as possible.
Greta Thunberg இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இப்போ இவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் உலக நாடுகள் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் இவங்க? gaza மக்களுக்காக இவங்க ஏன் ஒரு கப்பலை எடுத்துட்டு gaza வுக்கு போனாங்க? இப்போ அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பத்தி ஏன் மற்ற நாட்டு தலைவர்கள்லாம் பெருசா பேசுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதோடு சேர்த்து ஈரானுடைய அணுசக்தி அதுல ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அமெரிக்காவை மட்டுமல்ல ஐக்கிய நாடுகள் சபையும் வாக்கெடுப்புக்கு உந்தி தள்ளி இருக்கு. iran மேல உலக நாடுகளுக்கு என்ன கோபம்? நாய்க்கான நடைப்பயிற்சியெல்லாம் தடை பண்ணியிருக்காங்களாம். எதனால? இப்படி சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சு உலகமே வியக்கத்தகுந்த செய்திகள் வரைக்கும் எல்லாத்தையும் தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath Signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ட்விட்டரில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஈரானை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். கிரேட்டர் இஸ்ரேலுக்கான பிளான் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. israel நாடு பிடிக்கக்கூடிய ஆசையில gaza வை கைப்பற்றிடுவாங்க கூடிய விரைவில் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். இது அவருடைய பயம், அச்சம், அதன் காரணமாக அவர் பதிவு செஞ்சிருந்தார். ஆனால் அவருடைய பதிவு எனக்கு நகைப்பை ஏற்படுத்தியது. எதனால அப்படின்னா, எந்த நாடு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக ஆயுதங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோ அந்த நாட்டில் பாதியவே கூடிய விரைவில் israel கேட்டு வாங்குவாங்க. அதுதான் கிரேட்டர் இஸ்ரேலுடைய பிளான். உலகத்தினுடைய எல்லா நிலங்களையும் கைப்பற்றணும், எல்லா மக்களுடைய உடைமைகளையும் கைப்பற்றணும். இதுதான் யூத மக்களுடைய ஐடியாவாக இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. அதற்கு தூபம் போடக்கூடிய வகையில தான் இந்த gretathunberg நிகழ்வும் நடந்திருக்கு. அது என்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஈரானில் நடந்திருக்கக்கூடிய சில இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை நம்ம பார்க்கணும். ஈரானில் நாய்கள் நடப்பதற்கு, நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு தடை விதிச்சிருக்காங்க.
அதன் மூலியமா நோய் மனிதர்களுக்கு பரவும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கு. இதன் காரணமா விலங்குகள் நல ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு, நாயை ரோட்ல கூட்டு வராது, அது ஓ நாயா இருந்தாலும் சரி, இல்லை தெருநாயாக இருந்தாலும் சரி, இந்த நாய்கள் நடப்பதற்கு, நடைபயிற்சி மேற்கொள்வதற்கு ஈரான்ல அனுமதி கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலையும் வித்தியாச வித்தியாசமான சட்டங்கள்லாம் அமலுக்கு வரும்போது உலகம் வந்து ரொம்ப வியப்பாக பார்க்கும். உதாரணத்துக்கு zimbabwe ல யானைகளை வந்து கொலை செஞ்சு அதை மக்களுக்கு வந்து உணவாக கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இதெல்லாம் நீங்கள் கேட்கறதுக்கு ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ். என்னப்பா இது, zimbabwe ல எதுக்கு யானையை கொலை பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, மக்களுக்கு பசி, வேற வழி இல்லை. இதே ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய டூரே அப்படிங்கிற மாதிரியான நபர், ibrahim டூரே பற்றிய பேச்சுக்கள் இன்னைக்கு அதிகமாக பேசுகிறாங்க. ஒரு புரட்சியாளனை பற்றி பேசுகிறாங்க, அந்த மக்களுக்கு உணவு இல்லாததை பற்றி பேசுகிறாங்க, உணவு இல்லாதப்போ யானையை கொண்டு அடிக்கக்கூடிய zimbabwe பற்றி பேசுகிறாங்க. இப்படி உலகளாவிய அளவில் செய்திகள் அப்படிங்கிறது விரிஞ்சு கிடக்கு, வாஸ்டா இருக்கு. அந்த வகையில் ஈரானை பற்றி இன்னும் சில செய்திகள் அப்படிங்கும்போது படிக்க படிக்க ரொம்ப உந்துதலை ஏற்படுது. யுரேனியம் செறிவூற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தன்னிறைவு அடைய போகிறது ஈரான், உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு israel போட்ட தூபம் அமெரிக்காவை கொந்தளிக்க வச்சு JCPOA ஒப்பந்தத்தில் எப்படியாவது கையெழுத்து வாங்கிடணும்னு முயற்சி பண்ணாங்க. 5 சுற்று பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிவடைஞ்சிச்சு ஓமன்ல. இன்ன வரைக்கும் வந்து அதற்கான பேச்சுவார்த்தை நிறைவடையவே இல்லை, முழுமையடையலை. அமெரிக்கா நினைச்சதை அவங்க சாதிக்க முடியல. பட் ஈரான் வந்து அணு ஆயுதங்கள் தயாரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை IAEA பரப்பியிருந்தாங்க. ஈரானால 9 அணு ஆயுதங்கள் இப்போதைக்கு கையில் தயாரிக்கிறதுக்கு 90% முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஷாக்கான ரிப்போர்ட் வெளியாச்சு. பட் இப்போ ஈரான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்ரேலை பற்றி யாரும் பேச மாட்டீங்க, இஸ்ரேலும் அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க, அப்போ அவங்க எங்களை அச்சுறுத்துறதுக்கு இப்போ எங்களுடைய மிடில் ஈஸ்ட்ல பக்கத்துல இருக்கக்கூடிய israel வந்து அணு ஆயுதங்கள் வச்சிருக்கலாம், நாங்கள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு நீங்க வந்து இவ்வளவு கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை iran சைட்ல இருந்து பதிலாக சொல்லியிருந்தாங்க. ஓமன் சைட்ல இருந்து இந்த 5ஆம் சுற்று பேச்சுவார்த்தையினுடைய முடிவுல அமெரிக்காவுக்கு சில தூது போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இறுதியாக ஒரே ஒரு செய்தி என்னன்னா, ஐக்கிய நாடுகள் சபை இந்த வாரத்தினுடைய இறுதியில ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய பொருளாதார தடை விதிப்பதற்கு உலக நாடுகளை கூப்பிட்டிருக்காங்க. ஈரான் மீது ஒரு பெரிய பொருளாதார தடை போடணும், அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, இதற்கான வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபைக்கு இப்போ அமெரிக்கா புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஈரானுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் இன்னைக்கு உலக நாடுகள் ஈரானை அமுக்க ட்ரை பண்ணுது. பட் இன்னொரு புறம் என்னன்னா, russia வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மணியை பொறுத்தளவில் இன்னைக்கு தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. இது உக்ரைனுக்கு வயிற்றுல புளியை கரைக்கக்கூடிய விஷயம்தான். சுருக்கமாக சொல்லணும்னா உக்ரைனால இதை தாங்கிக்கவே முடியாது. russia இவ்வளவு தூரம் பொருளாதார தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய மணி இன்னைக்கு கிட்டத்தட்ட 40% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. டாலருக்கு இணையாக russia வினுடைய மணி அப்படிங்கிறது கூடுதலாக வரவேற்பு பெற்றிருக்கு. உலக நாடுகளில் பங்குச்சந்தையில் அதனுடைய வர்த்தக உயர்வை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நாட்டை பொருளாதார தடை விதித்து ஈரானை முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நினப்பு, நீங்கள் சோமாலியாவில் கடற்கொள்ளைகள் நடந்த நிகழ்வுகளில் இருந்து தொடங்கி அந்த மக்களை வந்து பிடிச்சி அமுக்கி வச்ச காலகட்டத்திலிருந்து அங்கேருந்து நைசர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கண்ட்ரியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிலிருந்து ஒரு எப்படி சொல்கிறது பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூவாக இன்னைக்கு ibrahim டூரை எப்படி உருவாயிருக்காரோ அதே மாதிரி ஈரான்லையும் சில சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதில் ஒரு வார்த்தை தான் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. gretathunberg இந்த நபரை பற்றி உங்களுக்கே தெரியும். மிகச்சிறந்த வந்து இயற்கை ஆர்வலர், ஒரு கிளைமேட் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். 22 வயசு பொண்ணு தான். ஆனால் உலகளாவிய அளவில் இவங்களுடைய பெயர் அப்படிங்கிறது நற்பெயராக தான் இருக்குது. உலகத்தில் எந்த இடத்துல எந்த பிரச்சனைனாலும் நான் வந்து குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் gaza மக்களுக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் இஸ்ரேலுடைய சுதந்திரத்துக்கு எதிராக 1948 அவங்க வாங்கிய சுதந்திரம் அப்படிங்கிறது நில ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற விஷயத்தையும் மையப்படுத்தி இவங்க மேற்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் அப்படிங்கிறது gaza மக்களுக்கான சுதந்திரத்தை மீட்டுக் கொடுக்குவதற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்டவங்க ஒரு கப்பல் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த கப்பலுடைய பேர் வந்து மேட்லீன் அப்படிங்கிறது. அந்த கப்பல் வந்து பொருட்களை, gaza மக்களுக்கான உணவுப் பொருட்களை சுமந்துக்கிட்டு எகிப்தை நோக்கி போகுது. இப்போது இஸ்ரேல்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கப்பலை வந்து இப்போ தடுத்து நிப்பாட்டி இந்த gretathunberg அப்படிங்கிறவங்கள கிட்னாப் பண்ணுறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, அந்த கப்பலுக்குள்ள இவங்க கூட இந்த gaza மக்களுக்கு உதவி செய்யணும்னு போன யூரோப்பியன் யூனியன் எம்பி ரிமா அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, France நாட்டை சேர்ந்த ஒரு 6 பேர் அந்த கப்பலுக்குள்ள இருக்காங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோடு சேர்த்து US வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையும் மட்டுமல்ல, அதோடு சேர்த்து அமெரிக்காவும் இப்போ இந்த கிட்னாப் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. israel தொடர்ச்சியாக வன்முறையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கு, மக்களுக்கு உதவி செய்யறத தடுக்குது. அந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணல, பட் வந்து அந்த பொண்ணை கிட்னாப் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. France உம் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எங்களுடைய 6 பயணிகளையும் ஒழுங்கா திருப்பி அனுப்பலை அப்படின்னா israel வந்து எங்களுடைய கடும் கோபத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரானும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. துருக்கியும் வந்து பார்த்தீங்கன்னா gaza மக்களுக்கு ஆதரவாக, இந்த கிரேட்டா தம்பர்க்குக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இது எல்லாமே உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஸ்வீடனுடைய பிரைம் மினிஸ்டர் யாருக்கு எதிராக பேசியிருக்காருன்னா இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்காரு. யூசிங் அவர் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. israel வந்து கிட்னாப் பண்ணியிருக்காங்க. யாரை?
கிரேட்டா தம்பர்க்கை கிட்னாப் செய்துள்ளார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், கடத்திருக்காங்க israel அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காங்க. அது தொடர்பான வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
Please, please go to your places. Ditch the phones. Ditch.
இப்போ கிரேட்டா தம்பருக்கு இஸ்ரேலுடைய பெருமைகளை போட்டு காமிக்கக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு புறம் பசியால வாடக்கூடிய gaza மக்களுடைய நிலை பற்றி கிரேட்டா தம்பருக்கு நல்லாவே தெரியும். அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மாற மாட்டார் அப்படிங்கிறது ஹமாஸினுடைய பெரிய எதிர்பார்ப்பு. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு palestine அப்படிங்கிற தேசத்தை பற்றி மறுபடியும் உலக நாடுகள் உச்சரிக்குதுன்னா அதுக்கு காரணம் கிரேட்டா Thunberg அப்படிங்கிற அந்த பெண்மணி தான். எது எப்படியோ இலவச மார்க்கெட்டிங் கிடைச்சிருச்சு, பட் சுதந்திரம் கிடைக்குமா பாலஸ்தீனுக்கு அப்படிங்கிறத பொறுத்தது தான் பார்க்கணும். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.